கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்களை எல்லாரும் பார்த்ததிலும் இந்த சந்தோஷம். தேவனாகிய கர்த்தர், நான் போதகர்கிட்ட கேட்கும்போது நான் ஒரு சின்ன இதை மட்டும் சொல்லிட்டு என்னுடைய அனுபவத்தை நான் ஷேர் பண்ணுறேன்னு சொன்னேன். ஆகவே நம்முடைய பெண்களுக்கு உள்ளதான ஒரு கேள்வி என்னன்னா, நம்ம கண்டிப்பாக முக்காடு போடணுமா போட வேண்டாமா அப்படிங்கிறது கேள்வி, சரிதானா? அப்போ வேதத்தின்படி நம்ம எப்படி முக்காடு போடணுமா போட வேண்டாமா என்பதான காரியங்களை குறித்து ஆதாரமாக நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். தேவனுடைய பிள்ளைகளே, பெண்கள் முக்காடிட்டு கொள்ள வேண்டுமா வேண்டாமா என்பது குறித்ததான காரியங்களை அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று கொரிந்தியரிலே பதினாறாம் அதிகாரத்திலே மிகவும் தெளிவாக அவர் சொல்கிறார். ஒன்று கொரிந்தியர் எல்லாரும் திருப்பிக் கொள்வோம். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்வோம். திருப்பிக் கொள்ளும்போது பெண்கள் தேவாலயத்திலே ஜெபிக்கும்போது, தேவாலயத்திலே இருக்கும்போது நம்ம முக்காடிட்டு கொள்ள வேண்டுமா வேண்டாமா என்பதை குறித்ததான தெளிவான சத்தியத்தை நம்ம அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவாக சொல்கிறதை நமக்கு பார்க்கலாம். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரத்திலே நம்ம பார்க்கும்போது, ஒவ்வொரு புருஷனுக்கும் கிறிஸ்து தலையாயிருக்கிறது போல ஸ்திரீக்கு புருஷன் தலையாயிருக்கிறார் என்று, கிறிஸ்துவுக்கு தேவன் தலையாயிருக்கிறார் என்றும் நீங்கள் அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன். நாலாம் வசனத்திலே ஜெபம் பண்ணுகிற போதாவது தீர்க்கதரிசனம் சொல்கிற போதாவது தன் தலையை மூடிக்கொண்டிருக்கிற எந்த புருஷனும் தன் தலையை கனவீனப்படுத்துகிறான். ஜெபம் பண்ணுகிற போதாவது தீர்க்கதரிசனம் சொல்லுகிற போதாவது தன் தலையை மூடிக்கொள்ளாதிருக்கிற எந்த ஸ்திரீயும் தன் தலையை கனவீனப்படுத்துகிறார். அது அவளுக்கு தலை சிரைக்கப்பட்டது போல இருக்கும். ஸ்திரீயானவள் முக்காடிட்டுக் கொள்ளாவிட்டால் தலைமையிலும் கத்தரித்து போட கடவள். தலைமையில் கத்தரிக்கப்படுகிறதும் சிரைக்கப்படுகிறதும் ஸ்திரீக்கு வெட்கமானால் முக்காடிட்டுக் கொண்டிருக்க கடவன். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம இந்த நாட்களிலே நமக்கு அநேக டிவியில பார்க்கும்போது, அநேக ஆலயங்களிலே நடந்து கொண்டிருக்கிறதான காரியங்களை நம்ம பார்க்கும்போது நம்ம கண்டிப்பா முக்காடு போடணுமா போட வேண்டாமா அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு ஒரு எண்ணங்கள் உருவாவதற்கு அது ஏதுவாக இருக்கும். ஆனால் வேதத்தின் ஆதாரத்தின்படி நம்ம கண்டிப்பா முக்காடு போட வேண்டும். இன்றைக்கு நம்ம வேத ஆதாரப்படி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதை பேசிட்டு நான் உங்களுக்கு இந்த அனுபவ சாட்சி உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். அந்த நாட்களிலே இயேசு கிறிஸ்து வாழ்ந்ததான நாட்களில், அப்போஸ்தலனாகிய பவுல் வாழ்ந்ததான நாட்களிலே ஆலயத்திலே எப்படிப்பட்டதான ஜனங்கள் அங்கே அவர்கள் தேவனை ஆராதிக்க வந்தார்கள் என்று சொன்னால், அந்த நாட்களில் கிரேக்கர்கள் வந்தார்கள், ரோமர்கள் வந்தார்கள். ஆகவே ரோமர்கள், கிரேக்கர்கள் அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் என்ன அப்படின்னா அவங்க முக்காடிட்டு கொள்ள வேண்டும். அவருடைய பழக்க வழக்கங்கள் என்ன என்றால், அப்ப நம்மெல்லாம் கிரேக்கர் இல்லையே, நம்மெல்லாம் இந்தியன்ஸ் இல்ல, நம்ம கண்டிப்பா முக்காடு போட வேண்டுமா அப்படிங்கிறத அடுத்தது நம்ம பார்க்கலாம். ஆகவே அவளுக்கு அவர்களுக்குள்ளே இருக்கிறதான கஸ்டம்ஸ் என்ன அப்படின்னா, கிரேக்கர்கள் ரோமர்கள் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? கண்டிப்பாக முக்காடிட்டு கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, இயேசு யூதர்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறது, கண்டிப்பாக யூதர்களுடைய பாரம்பரியமும் அவருடைய பழக்க வழக்கங்களும் என்ன அப்படின்னா அவர்கள் முக்காடிட்டு கொள்ள வேண்டும். அந்த நாட்களில் இயேசு வாழ்ந்ததான நாட்களிலே யார் முக்காடிட்டு கொள்ள மாட்டார்கள் என்றால், பப்ளிக் ப்ராஸ்டிடியூட், பப்ளிக்காக விபச்சாரம் பண்ணுகிறவர்கள் எப்படி வருவார்கள் என்றால் முக்காடு இல்லாமல், வித்தவுட் வேல், வித்தவுட் வேல் தான் வருவாங்க. அதனால அந்த நாட்களில் பழக்கம் என்ன அப்படின்னா, முக்காடிட்டு கொள்ளாவிட்டால் அவர்கள் எப்படி அழைத்தார்கள்? வேசி என்று அழைத்தார்கள். இதுதான் அந்த நாட்களுடைய பழக்க வழக்கங்கள். அதனால கண்டிப்பாக வேத கலாச்சாரப்படி, நம்முடைய வேதப்படி நம்ம என்ன செய்ய வேண்டும் என்றால் முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும். இந்த கொரிந்திய சபையிலே பவுல் எழுதும்போது என்ன சொல்கிறான்? கொரிந்திய சபையிலே பவுல் ஃபுல்லாவே என்ன டீல் பண்ணுகிறான் என்றால், கிட்டத்தட்ட பத்து பிரச்சனைகளுக்கு அவன் என்ன செய்கிறான்? அந்த பதிலை எழுதுகிறான். அந்த திருச்சபையிலே, கொரிந்திய திருச்சபையிலே எழுப்பினதான பிரச்சனைகளுக்கு அவன் ஒவ்வொரு பிரச்சனையை தீர்க்கும்படியாக அப்போஸ்தலனாகிய பவுல் ஒவ்வொரு சாப்டர்லையும் ஒவ்வொரு பிரச்சனை குறித்ததான காரியத்தை அவன் விவாதித்து விவாதிக்கப்படும் போது அந்த பிரச்சனையை எப்படி டீல் பண்ண வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் அதிலே எழுதுகிறதை பார்க்கலாம். இந்த பதினோராவது அதிகாரத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் எதுக்கு எழுதுகிறான் என்றால் முக்காடுக்காக எழுதுகிறான். அப்போ அந்த அந்த நாட்களிலே அப்போஸ்தலர் காலங்களிலே தீர்த்து வைக்கப்படுகிற பிரச்சனையில ஒரு பிரச்சனை என்னது? முக்காடு. தீர்த்து வைக்கப்படுகிற பிரச்சனையிலே முக்காடு. ஏன் அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த முக்காடுங்கிற பிரச்சனை ஏன் எடுக்கிறார் என்றால், பழங்காலம் முதல்ல பெண்கள் கூந்தல் எப்படிப்பட்ட கூந்தலாக இருந்தது என்றால் இச்சிக்கப்படத்தக்க கூந்தலாக இருந்தது. இப்ப சிலருக்கு லாங் ஹேர் இருக்கும், சிலர் ஷார்ட் ஹேர் இருக்கும், சிலருக்கு நல்ல சுருட்ட முடி இருக்கும். அப்ப உட்காரும்போது பின்னால பார்த்துட்டு இருக்கவங்க முக்காடு போடலன்னா பின்னால பார்த்துட்டு இருக்கவங்க என்ன, ஏ அப்பா என்ன முடி, முடியே தான் பார்த்து நம்ம ரசிச்சுட்டு இருப்போம் இல்லையே, நம்ம வேத வசனத்தை ரசிப்பதற்கு அங்கே இடம் இருக்காது. சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு எனக்கு ஒரு நல்ல தம்பி தெரியும். அவன் பார்ப்பதற்கு அவ்வளவு பர்சனாலிட்டியா இருப்பான். அப்போ அவன ஒரு பிள்ளையை விரும்பினான். சரி, அந்த பிள்ளையை விரும்பி இருக்கிறானே, அந்த பிள்ளை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தானா, அந்த பிள்ளை முகசாயல் வந்து ரொம்ப யாரும் விரும்பப்படத்தக்க ஒரு முகசாயல் அது இருக்காது. அப்ப நானும் யோசித்தேன், இவன் எப்படி அந்த பிள்ளையை விரும்பினான் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஹேரை பின்னால பார்த்தேன். பின்னால எவ்வளவு இருந்துச்சு, அந்த கால் வரைக்கும் அவருடைய ஹேரு இருந்தது. அடா பாவமே, அப்ப அந்த ஹேருக்காகத்தான் அந்த வாலிபன் என்ன செஞ்சிருக்கிறான், பேக்ரவுண்டை பார்க்கல. அந்த அந்த பொண்ணு வந்து அவனை விட எல்டர், ரெண்டு வருஷம் எல்டர், அவன் எதுவுமே பார்க்கல. எதனால அட்ராக்ட் பண்ணப்பட்டான்? அந்த பொண்ணு சரியா முக்காடு போட்டிருந்தானா கண்டிப்பாக அந்த பையன் என்ன செஞ்சிருக்க மாட்டான், அட்ராக்ட் பண்ணப்பட்டிருக்க மாட்டான். அப்போ அந்த நாட்களிலே, பழங்கால நாட்களிலே பெண்களுடைய கூந்தல் எப்படிப்பட்ட கூந்தலாக இருந்தது? இச்சிக்கப்படத்தக்கதாக இருந்தது. அப்போ பாருங்க, முக்காடு போடல அப்படின்னா ஆண்களின் உணர்ச்சிகளை அவர்கள் தூண்டுகிறவர்களாக இருந்தார்கள். அல்லேலூயா. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஃபாரின்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க எங்கேயுமே விக்கி பார்க்கலாம். அதாவது ஹேரை நம்ம மாத்திக்கிடலாம். ஆஹ் ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு மிஷினரி லேடி வந்தாங்க. எங்க வீட்டுக்கு வரும்போது அவங்க வந்து ஹேரை வந்து ஒரு சுருட்ட முடியா வந்து ஃப்ளைட்ல இறங்கி வந்துட்டாங்க. அப்ப பாஸ்டர் கூட சொன்னாங்க, எப்படி முடி பாருடி எப்படி இருக்கு அப்படின்னு. ஆனா அவங்க பாஸ்டருக்கு வந்து அந்த ஃபால்ஸ் ஹேருன்னு அவங்களுக்கு தெரியாது, அது வந்து விக்கி வச்சிருக்காங்கிறது தெரியாது. அதுக்கப்புறம் நான் சொல்லும் போது தான் அது விக்கி வச்சிருக்காங்கன்னு தெரியும். அதுக்கப்புறம் விக்கி வச்சிருக்காங்க. ஆனா அந்த விக்கி பார்க்கும்போது எப்படி இருக்கு, ரொம்ப விக்கினா அதாவது டூப்ளிகேட் ஹேர். அவ கடையில வாங்கி என்ன செஞ்சுக்கலாம், நம்ம மாட்டிக்கலாம். ஃபாரின்லாம் நிறைய பிளாக் பீப்புள், ஃபாரின்ல நிறைய பேர் தன்னுடைய ஹேரை என்ன செஞ்சுக்கிடுவாங்க, அப்பா அப்பா மாத்திக்கிடுவாங்க. அப்போ இது பார்க்கும்போது ரொம்ப அழகா பியூட்டிஃபுல்லா இருந்தது. பியூட்டிஃபுல்லா இருக்கும்போது அவங்க அப்படி விரிச்சி அந்த நாட்களிலே என்ன அப்படின்னா, யூதர்கள் இருக்கிறதான பலஸ்தீனா தேசத்துல சர்ச்சுக்கு வர்ற பெண்கள் என்ன செய்வாங்கன்னா, நிறைய அதாவது ரிச் பீப்புள், பணக்கார குடும்பங்களிலிருந்து வந்த ஸ்திரீகள் எல்லாருமே ஆஹ் சபையின் ஆராதனைக்கு வரும்போது ரொம்ப அழகா தலையில என்ன செய்வாங்க, புதுசு புதுசு மாடல்ல சடை போட்டு புதுசு புதுசா வந்த உடனே அவங்க முக்காடிட்டு கொள்ளவில்லை என்று சொன்ன உடனே புதிதாய் வந்தவர்கள் எல்லாரும் யாரை பார்க்கறாங்க, அந்த முடியை பார்க்கறாங்க. முடியை பார்த்ததுனால அநேகர் அதுல இடறப்பட்டு போனார்கள். அநேகர் அதுல அவங்க அவங்களுக்கு என்ன அப்படின்னா, நம்ம கண்டிப்பா முக்காடு முக்காடு போடணுமா ஆலயத்துல அப்படிங்கிறதான ஒரு காரியம் உருவாயிற்று. அதனால அந்த முக்காடிட்டு கொள்கிறதான ஒரு ஒரு கலாச்சாரத்துக்குள்ள அவர்கள் வராதது வராததுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவர்களுக்குள்ளேயே ஒரு சபலம் ஆயிடுச்சு. அதனால சிலர் என்ன செய்தாங்க, அந்த முக்காடிட்டு கொள்ளாதனால சிலர் ஆண்கள் பெண்கள் அதுல இடறுவதற்கான சூழ்நிலை உருவாயிற்று. ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவாக ஏன் முக்காடு போட வேண்டும். சிலர் சொல்றாங்க, இல்ல இல்ல அதெல்லாம் என்ன எப்போ உள்ள கலாச்சாரம், அதெல்லாம் முந்தி உள்ள கலாச்சாரம், அது போடவே வேண்டாம். என்கிட்ட கூட சிலர் சொல்லுவாங்க, அது போட வேண்டிய அவசியமே இல்லை, ஏன்னா அந்த கலாச்சாரம் வந்து அந்த நாட்கள்ல பவுல் இருக்கும்போது உள்ள கலாச்சாரம், அதனால நம்ம முக்காடு போட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அப்படி முக்காடிடுவதை வெறுமனே கலாச்சாரத்துக்கு அடுத்தது என்று சொல்லி நம்ம தள்ளி வைத்தால் அது ஞானமற்றது. காரணம் என்னவென்றால் கர்த்தருடைய பந்தியும் கூட யூத கலாச்சாரத்தின் பின்னணியில் நியமிக்கப்பட்ட ஒன்றுதான். ஆகவே எல்லாவற்றையும் கலாச்சாரம் கலாச்சாரம் என்று சொல்லி நம்ம தள்ளி வைத்தோம் என்றால் நம்ம ஒரு நாளும் பைபிள் கலாச்சாரத்தை நாம் என்ன செய்ய முடியாது, ஃபாலோ பண்ண முடியாது. ஆகவே இது வேத கலாச்சாரத்தின்படி கண்டிப்பாக நாம் முக்காடிட்டுக் கொள்வது மிகவும் அவசியம். அப்படி என்றால் வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். ஸ்திரீயானவள் முக்காடிட்டுக் கொள்ளாவிட்டால் தலைமயிரை கத்தரிக்க கடவர்கள். ஏனென்றால் தலைமயிர் கத்தரிக்கிறது என்பது யூத பாரம்பரியத்தின்படி யூத ஒழுக்கத்தின்படி யார் தலைமுடியை கத்தரிப்பார்கள் என்று சொன்னால், யார் என்றால் தலைமுடியை கத்தரிக்கிறவர்கள் மார்க் ஆஃப் பிராஸ்டிடியூட். பிராஸ்டிடியூட் இவள் ஒரு விபச்சாரி என்று சொல்வதற்கு அடையாளமாக தேவன் வேதத்துல என்ன சொல்லியிருக்கா, அவருடைய தலைமயிரை என்ன செய்யுங்க, கம்ப்ளீட்டா கட் பண்ணிருங்க. பைபிள்ல சொல்லியிருக்கு பாருங்க. அதுல நமக்கு எண்ணாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்னிலிருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் தலைமயிர் யாருக்கு சிரைக்கப்பட வேண்டும் என்றால், ஒரு பெண்ணை விபச்சாரியாக நாம் கண்டுகொண்டோம் என்று சொன்னால் அவருடைய தலைமயிரை என்ன போர்ஷன் வந்து எண்ணாகமம் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. எண்ணாகமம் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை. ஆகவே எண்ணாகமம் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்று பதினொன்று முதல் முப்பத்தி ஒன்று வரைக்கும் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க வீட்டில் இருக்கும்போது நல்லா வாசித்து உங்களுடைய சபையில் இருக்கிறதான பிள்ளைகளுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்க போதீங்க. வாலிப குடு கூட்டங்களிலே, மதர்ஸ் மீட்டிங்ல ஏன் நம்ம முக்காடு போட வேண்டும் என்கிறதான சத்தியத்தை நீங்க தெளிவாக போதிக்கும் போது நிச்சயமாக அவர்கள் அதை தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். ஆனால என்ன போடப்பட்டிருக்கிறது, ஸ்திரீயானவள் முக்காடிட்டுக் கொள்ளாவிட்டால் தலைமயிரும் கத்தரித்து போட கடவள். அப்ப கத்தரித்து போட்டு விட்டால் அவள் யாரு? வேதத்தின்படி அவள் ஒரு விபச்சாரி. தலைமயிர் கத்தரிக்கப்படுகிறதும் சிரைக்கப்படுகிறதும் ஸ்திரீக்கு வெட்கமானால் முக்காடிட்டுக் கொள்ள கடவுள். ஏன் முகமதிய மார்க்கத்துல சின்ன குழந்தையிலிருந்து என்ன செய்யறாங்க, அழகா அவங்க பழக்கிறாங்க. அவங்க உண்மை இல்லாத தெய்வத்தை வழிபடுகிற போது நாம் உண்மையுள்ள ஜீவனுள்ள தேவனை வழிபடுகிறதுக்கு ஒரு முக்காடு போடுகிறதுனால நம்ம ஒரு குறைஞ்சு போடுகிற அல்லவே அல்ல. அடுத்ததாக புருஷனானவன் தேவனுடைய சாயலும் மகிமையுமா இருக்கிறபடினால் தன் தலையை மூடிக்கொண்டு கொள்ள வேண்டுவதில்லை. பாளையத்து வருகிறதான புருஷர்கள் தொப்பி கூட வைக்கக்கூடாது. தொப்பி வைக்கும் போது கூட அது என்னது, அது முக்காடி இருக்கிறது சமம்தான். அப்ப ஸ்திரீயானவள் புருஷனுடைய மகிமையா இருக்கிறாள். ஸ்திரீ யாருடைய மகிமை? புருஷனுடைய மகிமையா இருக்கிறார். அப்ப புருஷன் ஸ்திரீயிலிருந்து தோன்றினவன் அல்ல, ஸ்திரீயே புருஷனிடத்தில் தோன்றினவன். ஆகவே இங்க நமக்கு ஹெட்டா இருக்கிறது யாரு? புருஷன். நமக்கு தலையா இருக்கிறது புருஷன். கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறது போல ஸ்திரீக்கு தலை யாரு? புருஷன். அப்போ கிறிஸ்து நமக்கு தலையா இருக்கிறது போல ஸ்திரீயாகி நமக்கு தலையா இருக்கிறது புருஷன். புருஷன் ஸ்திரீக்காக சிருஷ்டிக்கப்பட்டவன் அல்ல, ஸ்திரீயே புருஷனுக்காக சிருஷ்டிக்கப்பட்டவள். நாம யாருக்காக சிருஷ்டிக்கப்பட்டவர்கள்? புருஷனுக்காக சிருஷ்டிக்கப்பட்டவள். ஆகவே புருஷனிடத்திலிருந்து சிருஷ்டிக்கப்பட்டவள் தான் யாரு? ஸ்திரீயானவர். ஆகையால் அடுத்தது முதல்ல தேவ நிமித்தம் நம்ம முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக புருஷ நிமித்தம் முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக யார் நிமித்தம்? தூதர்கள் நிமித்தம் ஸ்திரீயானவள் தலையின் மேல் முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் கிறிஸ்துவின் நிமித்தம் கிறிஸ்து சபைக்கு தலையாய் இருக்கிறது போல நாம நாம கீழே தான் இருக்கிறதுனால கண்டிப்பா ஸ்திரீயானவள் முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும். ஸ்திரீ ஸ்திரீ யாரை நிமித்தம் முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும்? புருஷ நிமித்தம் முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும். We are subordinate.
அடுத்ததாக மூன்றாவதாக யார் நிமித்தம் நம்ம நம்ம முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும் என்றால் தூதர்கள் நிமித்தம். ஆமென். அப்ப தூதர்கள் நிமித்தம் பாருங்க, நம்ம கூட பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது கூட முக்காடெல்லாம் கீழே வந்துரும். பாட்டு நிப்பாங்க, பாட்டு நடத்திட்டு இருக்கும்போது முக்காடு கீழே வந்துரும். அதெல்லாம் கவனமா இருக்க மாட்டோம். ஆனா அந்த முஸ்லீம் பாருங்க, எங்க வீ எங்க ஊர்ல எழுபத்தஞ்சு சதவீதம் முஸ்லீம்ஸ் தான். அவங்க போகும்போது ஒரு சின்ன இது கூட அவங்களுக்கு அசைவு இருக்காது. அவ்வளவு அழகா தங்களை என்ன செய்வார்கள், காத்துக்கொள்வார்கள். அவங்க எவ்வளவு ரிலிஜன்ல எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. நம்ம உண்மையுள்ள தெய்வத்தை வழிபடுகிற நாம நமக்குள்ளே அப்படிப்பட்டதான ஹேபிட் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பித்து விட்டது. தேவனுக்காக வைராக்கியமா இருக்கிற நாம அதுல ரொம்ப கவனமாக இல்லைன்னா பின் சந்ததி என்ன செய்யும், நம்மளை பார்த்து பின் சந்ததி அப்படியே பின்வாங்கி போய்விடும். ஆகவே we are the role model to the woman and the, uh, the uh, children. சில்ட்ரனுக்கு நம்ம ரோல் மாடலாக இருக்க வேண்டும். அடுத்ததாக மூன்றாவதாக யாரு நிமித்தம் நம்ம முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும், தூதர்கள் நிமித்த. பத்தாம் வசனத்திலே நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஆகையால் தூதர்கள் நிமித்தம் ஸ்திரீயானவள் தலையின் மேல் முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும். ஏன் தூதர்கள் நிமித்தம் முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய ஆராதனையை யார் வந்து பார்க்கிறார்கள், தூதர்கள் வந்து பார்க்கிறார்கள். அதனால பத்து பதினொன்னாம் வசனம், ஆகிலும் கர்த்தருக்குள் ஸ்திரீ இல்லாமல் புருஷனும் இல்லை, புருஷன் இல்லாமல் ஸ்திரீயிலும் இல்லை. ஸ்திரீயானவள் புருஷனிடத்து தோன்றுகிறது போல புருஷனும் ஸ்திரீயினால் தோன்றுகிறான், சகலமும் தேவனால் உண்டாயிருக்கிறது. ஆகவே ஸ்திரீயானவள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகையில் தன் தலையை முக்காடிட்டு கொள்ளாமல் இருக்கிறது லட்சணமாய் இருக்குமோ என்று உங்களுக்கு நிதானித்து கொள்ளுங்கள். அப்ப ஜெபிக்கிற போது நீங்க சும்மா அசால்ட்டா இருந்தீங்கன்னா இல்ல, we have to follow the rules and regulations which is in the Bible. அதனால பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறத நம்முடைய கான்செப்டை கண்டிப்பாக நம்ம என்ன செய்ய வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். புருஷன் மயிரை நீளமாய் வளர்க்கிறது அவனுக்கு கனவீனமாய் இருக்கிறது என்றும், நம்ம இந்த நாட்களில் பாத்தீங்கன்னா நிறைய பாய்ஸ், திருநெல்வேலியில நிறைய பாய்ஸ் என்ன செய்யறாங்க, முடியை நீளமா வளர்த்து, பொதுவாக போட்டோகிராஃபர் நிறைய பையங்க என்ன செய்வாங்கன்னா நீளமா வளர்த்து அதுல ஒரு கொண்டை போட்டு அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, ஒரு ஒரு கிளிப்பை இங்க மாட்டிக்கிடுவாங்க. அதை பார்க்கறது நமக்கு எப்படி இருக்கிறது என்றால் அவலட்சணமாக இருக்கிறது. ஆகிலும் ஸ்திரீ தன் மயிரை நீளமாய் வளர்க்கிறது அவளுக்கு மகிமையாக இருக்கிறது. அதனால சுவாமி உங்களுக்கு போதிக்கிறது இல்லையா, தலைமயிர் அவளுக்கு முக்காடாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகிலும் ஒருவன் வாக்குவாதம் செய்ய மனதாயிருந்தால் எங்களுக்கும் தேவனுடைய சபைகளுக்கும் அப்படிப்பட்ட வழக்கம் இல்லை என்று அறிய கடவுள். யார் வாக்குவாதம் பண்ணான்னா அந்த வசனத்தை மட்டும் சொல்லிட்டு என்ன செஞ்சுங்க, போயிருங்க. அப்ப மூன்று விதமா மூன்று காரியத்துக்காக நாம் முக்காடிட வேண்டும். ஒன்று தேவனுக்காக, அடுத்தது யாருக்காக, கிறிஸ்து தலையா இருக்கிறது போல அப்ப இருக்கிறதுனால நம்ம ஆலயத்துக்கு வரும்போது முக்காடிட வேண்டும். இரண்டாவது புருஷன் நமக்கு தலையா இருக்கிறதுனால ஆலயத்துக்கு வரும்போது முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அடுத்ததாக தூதர்கள் நிமித்தம். ஏன்னா தூதர்கள் நம்முடைய ஆராதனையில வந்து என்ன செய்வார்கள், அவர்கள் வந்து பார்த்து அவர்கள் அந்த ஆராதனை ருசித்து ரசித்து போவார்கள். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்டதான காரியம் நம்மிடத்தில் காணப்படாதபடிக்கு நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக கிரேக்கர்களிடத்திலே ஒரு விதமான பழக்கம் இருந்து, கிரேக்கரிடத்திலே ஏன்னா அதாவது லெஸ்பியன் உறவு, லெஸ்பியன் உறவுன்னா ஒரு பெண்ணும் பெண்ணும் அவர்கள் ஒன்றோடு ஒன்று உறவாக இருக்கிறார்கள் என்று சொல்றது லெஸ்பியன் உறவு. அப்ப கிரேக்கர் கலாச்சாரத்திலே லெஸ்பியன் உறவு வைத்திருக்கிறவர்கள் தான் லெஸ்பியன் உறவு என்று சொல்லும் போது அவங்க என்ன செய்வாங்க? அவங்க முக்காடிட்டுக் கொள்வார்கள். அவங்க என்ன முக்கா சாரி அவங்க முக்காடிட்டுக் கொள்ள மாட்டார்கள், தலையை சிரைத்துக் கொள்வார்கள். ஆகவே லெஸ்பியன் உறவு உள்ளவர்கள் முக்காடிட்டுக் கொள்ள மாட்டார்கள், தலையை சிரைத்து கொள்வார்கள். அப்போ தலையை சிரைத்து இருந்தா நீங்க தலையை மொட்டை அடிச்சிருந்தீங்கன்னா முக்காடு போட வேண்டாம் என்று வேதம் என்ன செய்கிறது? கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒண்ணு. ஏன்னா இன்றைய நாட்களிலே என்ன இல்லைன்னா யாரு ஆண் யார் பெண்ணுன்னு தெரியல. ஏன்னா உடையை பார்த்தாலும் ஆணும் பெண்ணும் ஒன்று போல தான் என்ன செய்கிறார்கள், உடையை உடுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா கிராப் வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளே எது என்று ஐடென்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு கலாச்சாரங்கள் பெருகி இருக்கிறபடினாலே நாம வேத கலாச்சாரத்தை நாம் பின்பற்றுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. சரி, இதுல யாருக்காவது சந்தேகம் இருந்தா நீங்க கேட்கலாம். தலைமுடி முக்காடா இருக்கிறதுனா தலைமுடியை நம்ம வளர்க்கணும் அப்படிங்கிறது எனது அது ஒரு மகிமை. ஆனாலும் கூட அந்த மகிமையை மற்றவர்கள் பார்க்க கூடாது என்பதற்காக முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும். சரிதானே? அதான் வேதம் சொல்கிறது. நான் உங்களுக்கு சொல்லும்போது ஏன்னா ஏன் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறான் அப்படின்னா, அதை அலங்காரம் பண்ணி அதை இது பண்ணும்போது அது நிறைய பேருக்கு என்ன செய்யும், இடரலா இருக்கும். ஆனால் அதை பார்த்துட்டே உட்கார்ந்துருப்பாங்க. அதை என்ன செய்வாங்க, அதை மேலே பார்க்க மாட்டேன். இப்போ ஆண்களுக்கு வந்து டெக்கரேஷனே தேவையில்லை, அப்படிதானே? ஒரு சின்ன முடியை வெட்டி முடிச்சிருவாங்க. அப்புறம் பெண்கள் யாராவது ஆண்கள் முடியை பார்த்து ரசிச்சிருக்கீங்களா? ரசிச்சதில்லை. ஆனா ஆண்கள் பெண்கள் முடியை பார்த்து என்ன செய்வாங்க, ரசிப்பாங்க. பெண்களே பெண்கள் முடியை பார்த்து ரசிப்பாங்க, அப்படிதானே? அதே மாதிரி ஆண்களே ஆண்கள் முடியை பார்த்து ரசிப்பாங்க. இது வந்து ஒரு மகிமை. ஆனாலும் அந்த மகிமை பார்த்து அநேகர் இடறி விடாதபடிக்கு நான் உங்களுக்கு உதாரணம் சொன்னது போல ஒரு வாலிபனை நான் உதாரணமாக காட்டினேன். ஆகவே அந்த பையன் வந்து அந்த முடியை பார்த்து அட்ராக்ட் ஆனா முகத்தை பார்த்து அட்ராக்ட் ஆகல. அப்போ அந்த சபையில என்ன இல்லை சொல்லுங்க, முக்காடு இல்லை. அந்த முக்காடு இல்லை. அப்ப முக்காடு இல்லைங்கும் போது பின்னால எல்லாரும் நம்மளை எதான் பார்ப்பாங்க. நீங்க இவங்க முக்காடு போடலன்னா யாராவது அப்படி இந்த பிரதருக்கு நல்லா முடி இருக்குன்னு யாராவது அப்படி உத்து உத்து பார்த்திருக்கீங்களா? ஆண்களே ஆண்கள் பார்த்திருப்பீங்களா? இல்லை. ஆனா பெண்கள் சுருட்டு முடியோடு வரும்போது நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்களா, பார்க்க மாட்டீங்களா? உங்க கண்ணு கண்டிப்பா பார்க்காதவங்க பார்க்க பார்ப்பேன்னு சொல்லி உண்மையா சொல்றவங்க கை வைத்துங்க பார்க்கலாம். ஆ, எல்லாரும் நம்மளே என்ன செஞ்சிருவோம், சூப்பர் சூப்பர் முடி.
பார்க்கணும்னு பார்க்கறது இல்லை, ஆட்டோமேட்டிக்காவே நம்முடைய கண்கள் அப்படி போயிடும்.
நம்ம கண்ணு என்ன செஞ்சோம், இந்த சிஸ்டர் பாரு
இரண்டாவது முறை பார்ப்பதுதான் என்னது தவறு.
தவறு. நீங்களும் உங்க வீட்டுல சொல்லுவீங்க, ஐயோ அந்த சிஸ்டர் பத்தியா நல்ல முடியுன அப்படிம்பாங்க, நல்ல முடியுன அப்படிம்பாங்க, அப்படிதானே? ஆமா சொல்லுவோம். ஆனா அதுதான் தேவன் வந்து தெளிவாக வேதத்திலே நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். வேற சிஸ்டர்ஸ் யாராவது சந்தேகம் இருக்கா? தெளிவாயிடுச்சா? நல்லா தெளிவாயிட்டு சொல்றவங்க கை வைத்துங்க சகோதரிகள். ஹல்லேலூயா. அப்ப நம்ம சபையில இருக்கும்போது நம்ம முக்காடு கரெக்டா இருக்கிறதா என்பதை நம்ம சரி பண்ணிக்கொள்ள வேண்டும். சரி, ஆ ஷால் வந்து அதாவது நம்முடைய ஷால் கண்டிப்பாக போடணும் அப்படின்னா இந்த காலத்தில் கலாச்சாரம் அது இன்னொரு நாளைக்கு நம்ம எடுக்கலாம். ஆ, அதை வந்து நம்முடைய சரீரத்தை எப்படி நம்ம பாதுகாத்துக் கொள்வது என்பதை இன்னொரு முறை நான் வரும்போது உங்களுக்கு நல்ல தெளிவாக சொல்லுகிறேன். அல்லேலூயா.